எங்கே தாண்டி போகிற? என்னைய மிஸ் பண்ணிடாத. இந்தா செல்லை வாங்கிக்க, செல்லை வாங்கிக்க. கத்திரிக்காய் எவ்வளோது?
பத்து ரூபாய்க்கு வாங்கினா போதும். எல்லாம் இது பினாயில் வாங்குறேன்.
செல்லை பத்திரமா வச்சுக்கோ. ஃபினாயிலா? ஆ வாங்கணும். ஸோ இது ஃபினாயில் எவ்வளோன்னு கேட்டு வாங்கிக்க. பப்பாயில் ஐம்பது ரூபாயா?
பாக்கெட்டுக்குள்ள வேறு அடி. இது இந்த கை தானே கேட்ட?
ம் ம் நல்லா இருக்குடி.
இந்த கை தானே கேட்டேன். நல்லா இருக்குது.
ஆ ஆ வாங்கிடுவோமா?
கத்திரிக்காய் நல்லா இருக்கு. வாங்கிடுமா?
வெண்டைக்காயும் இப்படி இதாக தான் இருக்குது, பிஞ்சாக இருக்குது.
வேற அந்த கை வாங்கிடலான்னு பார்த்தேன். அண்ணா ஒன்று எவ்வளோண்ணா?
ஒரு காய் போதும், ஒரு காய் போதும்.
வெண்டிக்காய் வெண்டிக்காய் ஒன்று எடுத்துருவா?
வெண்டைக்காய் காசு. முள்ளங்கி இருக்கு பாரு. இன்னும் முள்ளங்கி என்ன?
எவ்வளோ இருக்கும்?
ம் ரெண்டரை கிலோ நூறு, அஞ்சு கிலோ நூறு. ஏ வெளியே இருக்கு, அந்த வெங்காயத்தை போய் எடுக்கிற.
ஐயோ ஐயோ, இது பண்ணிக்கலாம். க்ளோஸ்
ஆ என்னதா?
க்ளோஸ் பண்ணிட்டேன். இது எங்கே பத்து பத்து ரூபா.
அழகா கிளம்பு. எங்கே போகிற?
இல்லைடா, போய் தூக்கி தூக்கி அடிட்டு இருக்கிற. அன்னைக்கெல்லாம் ஒரு ஆள்
ஆ,
பைத்தியம். இந்த கையில காசு வச்சுட்டு
என்ன வாங்குற?
எவ்வளோ? எந்த பக்கம் போற? இந்த பக்கம் நிறைய
அம்மாவுக்கு ஒரு சோப்பு டப்பா வாங்கணும்டி.
ஏன் உங்க அம்மா இல்லையா?
இங்கே உங்கள்கிட்ட
அங்க இல்லையா? அங்க இருக்கேன்.
அங்கே அதெல்லாம் எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. அது வந்தா இப்போ வந்து இருந்துட்டு போகிறாங்கல்ல, அப்போ சொல்கிறேன். சொரக்கா வாங்கு, இந்த தொப்பை கொஞ்சம் குறையட்டும்.
எங்க இப்ப நல்லா இருக்காது.
இங்கே போய் கத்திரிக்காய் ரொம்ப கம்மியாக இருக்காங்க.
சரி, எந்த பக்கம் அந்த பக்கம் போறோம்?
அப்படியே போயிடலாவா? நீ வெத்தலை வெத்தலை சாப்பிட்டாலும் ஜீரணமாகும். வெத்தலை போட்டாலும் ஜீரணமாகும்.
வெத்தலைங்க அங்க இருக்குங்க. ஓ, பத்து ரூபாய்க்கு தருவாங்க கடையில வாங்கிக்கலாம் வா. வெத்தலை
பத்து ரூபாய்க்கு இங்கே வாங்க, கடையில் வாங்கினீங்கன்னா இதுக்கு மேலே ரேட்டு தான்.
இந்தா போய் வாங்கிட்டு வா.
பத்து ரூபா சில்லறையா கொடு. இதில் இருக்கா?
இந்தா இந்தா.
இல்லை சில்லறை மாற்றிக்கலான்ட்டு கொடு. நீ வாங்க, நான் வாங்க கொஞ்சமாக கொடுப்பாங்க, நீ வாங்க. பத்து ரூபாய்க்கு வெத்தலை
ஆ
பாக்கு.
பாக்கு தண்ணி காசு.
எத்தனை வெத்தலை எத்தனை வெத்தலை பார்க்குறேன்? மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, கரெக்டாக பத்து வெத்தலை அடியே. பத்து ரூபாய்க்கு பத்து வெத்தலை. சந்தையில் கூட பத்து வெத்தலை தான் தர்றாங்க. இந்தா பத்து ரூபாய்க்கு பத்து வெத்தலை ஃப்ரெண்ட்ஸ்.
வெங்காயம், இது என்ன தேங்காய், வெங்காயம்.
தேங்காய், மாங்காய், வெங்காயம், பெரிய வெங்காயம், இது சின்ன வெங்காயம்.
ஆமா.
சரி வாங்க.
ம் நல்லா இருக்கு, வாங்கன்னா வாங்க வாங்க. நல்லா இருக்கிற காய் பார்த்து எடு.
இருபது ரூபா கொடு.
கேரட் நல்லா இருக்குடி.
கேரட் திங்க மாட்டேன் சாமி.
ம் பச்சை வாங்கி பச்சை வாங்கிக்க. இந்த பீன்ஸு சாப்பிடுவேன் நான். அந்த காய் இருக்குல்ல, உள்ள காய் இருக்கும்ல, அப்புறம் அது சாப்பிடுவேன் நான். அது
சாப்பிடா வாங்க, இல்லை வேஸ்ட் வாங்காத.
சரி வேண்டாம் அப்படின்னா கேரட்டுமே இது வாங்க, சொரக்காய் வாங்க. சொரக்காய் சாப்பிடுவேன். Hi S R M Hemnath, hi. You your videos are so good, videos are good, keep it up. Thank you so much S R M Hemnath bro. பாருங்க எப்படி நம்ம கேமரா கிளியராக இருக்கா? நன்றி நன்றி, ரொம்ப நன்றி நண்பர்களே. இது இது எந்த ஊர் சந்தைன்னு கரெக்டாக சொல்லுங்கள் பார்ப்போம். இது எந்த ஊர் கண் சந்தைன்னு கரெக்டாக சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
போயிடுமா? யாருமே கவனிக்கல, போயிடுவோமா?
ஆ
உங்களை யாருமே கவனிக்கல, போயிடுவோமா?
குட்ரி காசை குட்ரி, அடித்து கொன்றுவாங்க. சந்தைக்கு வந்துட்டு காசை கொடுக்க அம்பலாமான்னு கேட்குறா ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நல்லதா? தப்பு, ரொம்ப தவறு.
பாவக்காய்
பாவக்காய் வாங்குறதே இல்லை நீ வர வர.
பாவக்காய் அது அது என்ன? அதில்
கூறு இருபது ரூபா தானே வாங்கலாம்ல போட்டுறாங்க.
ஏன் நீ வாங்கி
இந்த தக் ஓ சரி சரி, sorry sir sir sorry sir sorry boss, மன்னிச்சிருங்க.
என்ன லட்சுமி, எல்லாமே ரேட் அதிகமா. இங்கே வேணா முருங்கை தனியாக இருக்கு.
இது நம்ம சந்தை.
தக்காளி அங்கே இருக்கு ஒரு.
கீரை இருக்கு, முட்டைக்கோஸ் இருக்கு.
முப்பது இங்க இருக்கே.
எனக்கு ஏதாவது திட்டிடுவேன் பார்த்துக்க.
நீ என்ன அங்க இங்க தேடிட்டு இருக்க? முள்ளங்கி
செல்லில் நான் ஒன்றும் பார்க்கல, போங்க
முள்ளங்கி அங்க வா.
வாங்கு.
இந்தா.
சின்னதாக சின்ன சின்னதாக நாலு வாங்குடி. இந்த இந்த அந்த இதுலேருந்து நாலு வாங்கு. அந்த பக்கத்தில் இருக்கு. இந்தா பீட்ரூட் நாலு. நீ அந்த என்ன கொத்தவரங்காய் வாங்குவ?
வேணா இருக்குது பாரு. இந்தா.
கத்திரிக்காய் நிறைய இருக்கு. பாவக்காய் பேர் பிஞ்சிரி செடியிலேருந்து பறிச்சு வந்திருக்காங்க.
ஒன்று வெறும்
வா, இந்த பக்கத்துல போவோம் வா. போலாங்க, பத்து ரூபா தானே. வேற என்ன வேணும்?
வெங்காயமும்
பீட்ரூட்டு இங்கே வாங்குறியா?
வீட்டுக்கு தான் ரெண்டு காய் இருக்கு.
அப்போ நீ இன்னுமே செய்யல. ஒன்றா சட்னி செஞ்சிரு, இல்லைன்னா காய் செஞ்சிரு. செய்யறதே இல்லை வர வர. பீட்ரூட் ஒரு வாரமாச்சு.
ஏன் செஞ்சது செஞ்சது இல்லை
எப்போ நீ பீட்ரூட் செஞ்ச?
இருக்கிறத என்ன செய்ய சொல்ற?
இருக்கிறது நீ எங்கே செஞ்ச? ரசம் செய்யும் போது நீ பீட்ரூட் செய்.
ஆ தேங்காய்
ரெண்டு அறுபது, ரெண்டு ஐம்பது ரூபா சாமி.
ரெண்டு ஐம்பதா?
எத்தனை காய் தாங்க?
ரெண்டு காய் போதும். கொஞ்சம் அது இலசு இது இலசு இல்லாமல் கொஞ்சம் காய் மாதிரி இந்த மாதிரி கொஞ்சம் இந்த கொஞ்சம் இந்த மாதிரி காயாக எடுத்துக்கிட்டீங்கன்னா உனக்கு நல்லாயிருக்கும். இந்த
கொடுத்துட்டேன்.
காசு
உன்கிட்ட தான் இருக்கு. கீழே போட்டுறாத.
இந்தாங்க.
ரெண்டு ஐம்பது, ரெண்டு ஐம்பது, ரெண்டு ஐம்பது, ரெண்டு ஐம்பது.
கீரை வாங்கட்டா?
ஆ கீரை வாங்கு, கீரை வாங்கு.
இன்னைக்கு பத்து ரூபாய்க்கு நம்ம எங்கே வாங்கினோம்?
ஆ
பத்து ரூபாய்க்கு எந்த பக்கம் வாங்கினோம்? போன டைம் அந்த பக்கம் வந்தோம்.
பத்து ரூபாய்க்கு. ஆமாம், அந்த டைம் இந்த பக்கம் வா, போய் பார்ப்போம் வா.
கிட்ட பேர் கத்திரிக்காய் சோப்பு.
ம் ஆனால் கூறு வைப்பாங்களா? வெங்காயம் இங்கே வாங்குறியா? எவ்வளோ அங்கே அஞ்சு கிலோ நூறு, நாலு கிலோ நூறு போட்டிருக்காங்க. இங்கே இங்கே தான்
அண்ணா வெங்காயம் எவ்வளோ? ஒன்றரை கிலோ. மூணு கிலோ நூறு, மூன்றரை கிலோ நூறு. அங்கே வந்து நாலு கிலோ நூறா?
நமக்காக நம்ம அக்கா பழம் வச்சுருப்பாங்க, போய் வாங்கிடுவோம் ஃபஸ்ட்டு.
இதுக்கு
நெல்லிக்கனி வாங்கி அப்படியே கிடக்கு. நெல்லிக்கனி வேண்டாம். ஆ பழக்கடையெல்லாம் பார்க்கல. இது அங்கே இருக்குது, அங்கே அந்த பக்கம் போய் பா. சரி சரி. டேய்
தான் இருக்குது.
அங்கே சேர்த்து
சரி, நான் வாங்கிட்டு அடுத்த வாரம் வாங்கிக்கிறேன்.
வாழைப்பழத்தை எங்கள் அம்மா தான் செஞ்சேன். அட வாழைத்தண்டு சாப்பிட்லான்னு இருந்தேன் நாய் அந்த அன்னைக்கு வேற என்னமோ செஞ்சுருந்தீங்க. இது நான் முட்டை பரவாயில்ல, இதையே சாப்பிடவே இல்லை. அப்பளம் வாங்குறேன், இங்கேயே வாங்கிக்க. அப்பளம் மூஞ்சிருச்சுன்னு சொன்னேன்ல.
எடு.
எடுத்து போடு,
ம்
ஏந்து போடு.
இங்கே இருக்கு, நீ வாங்குறது.
நல்லா இருக்கும். ஏய் வினோ இங்க ஏனா லைட் போச்சு. நல்லா இருக்கும். எது வேணும்? இது அப்புறம் பொட்டுக்கடலை, இதுப்பா கொத்தமல்லியா?
இருக்கு.
இது உளுந்தா? எங்கே வேணும்? பாரு, பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். கூறு டப்பாவில் இருக்கிறது பாரு.
இது ஒன்று மட்டும் வாங்கிட்டு வா. வரமல்லி.
வரமல்லி இங்கே
மல்லி வரமல்லி
அப்போ எடு. அந்த
வேணும்.
இல்லை இல்லை, பத்து ரூபா தான். இந்தாங்க. இது
வாங்கினது அப்படியே இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த அறுபது ரூபாய்க்கு மாதுளை வாங்க வழியை பாரு.
ஆ நல்லா இருந்தால் வாங்கு.
மாதுளம்பழம் பாரு, வாங்கு.
நல்லா இருக்க மாதிரி இருக்கா?
அதான் சூஸ் பண்ணு.
எவ்வளோக்கு வேணும்?
இது அதுவும் அரை கிலோ வாங்கிக்கோமா? ம்
இரநூறுவா. எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறேன். கையப்பழம் வாங்குவ?
இல்லை இருக்கிற காசு இல்லை, அரை கிலோ.
ஒரு கிலோ இரநூறுவாயா? வாங்குவோமா? இரநூறுவாய்க்கு பேசாமல்
ம்
ம்
இருங்கக்கா, ஒரு கிலோவா கொடுத்துருங்கக்கா. இல்லை ஏதாவது நல்லா பாருங்க.
வேண்டாம், அது இரநூறுவா அக்கௌண்ட்டில் மட்டும் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துரு.
பார்த்துக்கோ.
நூறுரூவா இருந்தால் போதும் அக்கௌண்ட்டில். சுற்றுதுடியே.
வெங்காயம் இன்னும் நான் வாங்கல.
ஆ வெங்காயம் வாங்கிக்கலாம், இடையில வாங்கிக்கலாம்.
வெங்காயம் இன்னும் நான் வாங்கல. சுத்தமா இல்லை வீட்டில். அம்மா எல்லாத்தையும் உரிச்சு குழம்புக்கு வச்சிருந்தா.
அறுபத்தெட்டு ரூபா தான் இருக்குது. சரி அரை கிலோ போதும். ம் அரை கிலோவே ஓட்டுருங்கக்கா.
எனக்கு இது ரொம்ப பிடிக்கும் பட்டு.
இது
இந்த உரிச்சங்காய் ரேட்டு கூட வரும்.
வாங்கிக்க. ஐம்பது தொண்ணூறு.
அதுக்கு ஆப்பிள் வாங்கினாலும் ஜூஸ் போட்டு குடிக்கலாம். அக்கா அரை கிலோவே கொடுத்துருங்க.
அக்கா அரை கிலோவே ஓட்டுருங்கக்கா. இரநூறுவாயா?
வெங்காயம் மட்டும் வாங்கினா கரெக்டாக
இப்படி ஐம்பது ரூபா ஸ்கேன் பண்ணிக்கிறேன் நான். ஸ்கேனர் இருக்கும்.
ஏ செல்லுங்க.
ஐம்பது ரூபா கொடுத்துட்டியா?
கொடுக்கணுமா? கொடுக்கவா?
ஒரு மெசேஜ் வந்திருக்கு தம்பி. இன்னும் ஐம்பது ரூபா கையில் கொடு. ஐம்பது ரூபா வந்துருச்சு. தம்பி ஐம்பது ரூபா வந்துருச்சா பாரு.
சரி வெங்காயம் மட்டும் தான் போகலாம் வீட்டுக்கு போகலாம்.
ம் வெங்காயம் இல்லைன்னா இந்த நடுத்தர வெங்காயம் இருக்கும்ல, அது வாங்கிக்க.
அதான் இங்கே வச்சிருந்தாரு ஒருத்தர். கொஞ்சம் இதாக ஆ ஒன்றரை கிலோ நூறுரூவா சொன்னாங்க.
அதே அது வாங்கிக்கவா.
ஒரு கிலோ ஐம்பது.
ஒன்றரை கிலோ நூ ஒன்றரை கிலோ ஐம்பதா? அப்போ ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிக்கலாம்.
நம்ம அந்த பக்கம் வாங்கிக்கலாம்.
ஆ இங்கேயே வாங்கிக்கலாம் வா. பீட்ரூட் இருக்கா? ஆ என்னடி எனக்கு பசிக்குது.
பசிக்குதா?
மூணு டைம் பால் குடித்தேன், அப்படின்னு பசிக்குது. நட.
கடை எந்த பக்கம்னு மறந்து.
ஆ கடையா? அங்கிட்டு, இதுக்கு அங்கிட்டு, இதுக்கு அடுத்த. ஆமாம் கீரை வாங்கல. இந்தா
பதினஞ்சு ரூபா கொடுப்பாங்க. இருபது ரூபாயா கொடு. எப்படி பதினஞ்சு ரூபா சொல்லும்.
அப்போ இந்த இந்த ரெண்டு பத்து வாங்கிட்டு போ.
இந்தா இதை பிடிச்சிக்க இருபது ரூபா வாங்கி.
இங்கே நிற்கிறவா. ஆ ஃப்ரெண்ட்ஸ், இது எந்த ஊர் சந்தைன்னு சொல்லுங்க. இது எந்த ஊர் சந்தைன்னு சொல்லுங்க நண்பர்களே.
அப்படி சந்தை சூப்பராக இருக்கு பாருங்க. செம்மையா சந்தை. சந்தானா இது சந்தை. எப்படி ஒரு ஊரே சந்தையாக இருக்கு. என் பொண்டாட்டி என்னை தனியாக விட்டுட்டு போயிட்டான் நண்பர்களே. தனியாக விட்டுட்டு போய் கீரை வாங்க போயிட்டான். தன்னந்தனியாக நின்றுட்டு பாவமாக. எல்லா பக்கம் சுற்றி சுற்றி காட்டட்டுமா உங்களுக்கு? இப்படி கீரை தான் வாங்க போனாலா இங்கே போனானே தெரில. இப்படி பாவி மகளே வாடி, இங்கே தாண்டி நிற்கிறேன்.
கீரை இல்லை, மணத்தக்காளி கீரை மட்டும்தான் இருக்குது.
மணத்தக்காளி மட்டும் இருக்கா? வேற எங்கேயோ கீரை இருந்துச்சே.
அவ்வளோ கீரை இப்போ
ஆ
அந்த பக்கம் பார்த்தா இந்த பக்கம் தான் இருக்குது.
ஆமாம், அரை கிலோ கேட்டான். அந்த அக்கா அறுநூத்தம்பது இருந்துச்சு, அதுக்கே நூறுரூவா தான் போட்டிருக்காங்க. இது முண்டையாக இருந்தால்
இங்கே தான் பார்த்தேன் நினைக்கிறேன்.
இதா இங்கே போட்டிருக்காங்க ரெண்டரை கிலோ.
ரெண்டரை கிலோ ஐம்பது ரூபாய்க்கு வந்துருக்கோமா? என்ன வெங்காயம்
இந்த வெங்காயமும்
இது ஒரு ரெண்டரை கிலோ கொடுக்குறேன்.
இது எவ்வளோன்னு கேட்டு வாங்க.
இது எவ்வளோங்கக்கா? இதில் கொடுத்துருங்க, இதில் கொடுங்க.
நாலு கிலோ நூறுரூவாயாம்மா? ரெண்டு கிலோ வாங்கிட்டு தானே.
என்ன நமக்கு
இங்கே எரிய ஆரம்பிச்சிருச்சு. போகலாம்.
சரி, ஆமாங்கக்கா.
காசு எங்கே? ஐம்பது ரூபா எங்கே? காசு எங்கே இருக்கா அவங்ககிட்ட?
இந்த இரு முப்பத்தி இருபது ரூபாய்க்கா?
ஆ
இருபது ரூபா என்கிட்ட இருபது ரூபா தான் கொடுத்துட்டா கீரைக்கு.
அந்த இருபது ரூபா எங்கே? ஸ்கேன் பண்ணலாமான்னு தெரியலையே, கேட்டியா? குடி.
இப்போ ஸ்கேன் பண்ணலாங்களா?
வண்டிக்குள்ள ஒரு பத்து ரூபா கிடக்கு, எட்டு வந்துருந்தீங்கன்னா ஆயிருக்கு.
ஸ்கேன் பண்ணு.
ஸ்கேன் பண்ணுறதுக்கு இதில் பதினா பத்து ரூபா தான் பண்ணலாம். இந்தா இந்த செல்லை பண்ணு. பத்து ரூபா ஒன்றும் கையில் நாற்பது ரூபா கொடுத்துரு. எங்கள் நிலமை இப்படி ஆகி போச்சு நண்பர்களே. பத்து ரூபா, முப்பது ரூபா, நாற்பது ரூபா தான் இருக்குது.
கையில் கொடுத்துருங்க
இல்லை நாப்
இல்லைக்கா.
இல்லை நாற்பது ரூபா இருக்குங்க. பத்து ரூபா மட்டும் பண்ணுவாங்க. சரி, பத்து ரூபா இல்லாமல் போச்சே.
சின்ன வெங்காயம்.
பண்ணிட்டு வா.
போந்த போலாம்.
போகலாமா? போயிட்டே இருக்கலாம் நண்பர்களே.
ஸ்நாக்ஸ் ஏதாவது வாங்கி தரவா?
சந்தையோட ஸ்நாக்ஸ் வாங்குற காசு இல்லையே. எட்டு ரூபா தான் இருக்குது.
இருபது ரூபா தான்.
எட்டு ரூபா தான் இருக்குது. எங்கே இருக்குது எட்டு ரூபா?
சரி, நல்ல வேலை காசா வாங்க.
எட்டு ரூபா தான் நம்மள்ட்ட மொத்தமாகவே காசே எட்டு ரூபா தான் இருக்குது. இனி நாளைக்கு வேலைக்கு போய் வேலை செஞ்சு காலை பால் வாங்குறதுக்கு அந்த சில்லறைக்கு ஒரு வண்டிக்குள்ள அதான் காசு.
ஆ, இருபது ரூபா இருக்காதா?
ம் இங்கே சர்க்கிளாக இருக்குல்ல, பார்க்க மாட்டா. வா, ஆப்போசிட்ல வந்தா அப்படிதான் இருக்கும்.
இந்த ஈச்சங்காய், இந்த ஈச்சங்காய்
நண்பர்களே, சந்தை முடிந்து விட்டது. ஆ மிச்சங்காய்
இது நல்லா இருக்கு. சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கும்னா அந்த ஒரு மாதிரி துவர்க்கிற மாதிரி இருக்கும், அதானே?
இனிப்பாகவும் இருக்கும். அது அதுலேயே
துவர்ப்பு கடைசியில் துவர்ப்பாக தானே இருக்கும். தெரியும் தெரியும்.
இதுதான் இங்கே சந்தை.
இதாக இருக்கு.
ஊரில் அந்த பொம்மாக்கு விற்பான்.
ஆ
நான் போன வாரமே உங்க
சரி நண்பர்களே, சந்தை முடிந்து விட்டது. அவ்வளோதான், நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம். பாய்.